Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு 2024ஓட லாஸ்ட் வீடியோ தான். நம்ம வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக சர்ச்சுக்கு போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் சர்ச்சுக்கு. நாங்களும் இதுக்கு முன்னாடி சர்ச்சுக்கு போயிருக்கோமா?
போன வருஷம் போன.
லாஸ்ட் இயர் வந்து கார்ல போனோம். உள்ள போலான்னா ஆதி வந்து குட்டி பேபி, 6 மந்த் 5 மந்த்தா 6 மந்த் பேபி, அதனால உள்ள போக முடியல, வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
குட்டியா இப்போ
இன்னைக்கு போலாம், போய் பார்க்கலாம்னு இருக்கோம். வாங்க நீங்களும் எங்க கூட போலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மயிலாடுதுறை சர்ச் ரீச் பண்ணிட்டோம். நல்லா டெக்கர்லாம் பண்ணி நல்லா பிரைட்டாக வச்சுருந்தாங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போதே தெரியுது, உள்ளே ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சு. நல்ல க்ரௌடு. உள்ளே போய் பார்ப்போம். ஆதி நல்லாவே தூங்கிடுச்சு, வர வழியில் நல்லா தூங்கிடுச்சு. பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்படியோ ஃபைனலி உள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். நாங்கள் இவ்வளோ இருக்கும்னு எதிர்பார்க்கல. கூட்டம் இருக்கும்னு தெரியும், பட் எதிர்பார்த்ததை விட இது அதிகம்தான். பட் நல்ல வேளையாக நமக்கு 2 சேர் கிடச்சிது, நம்ம அதில் செட்டில் ஆகிட்டோம்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி.
ஃபாதர் அங்கே மாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தார். மாஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அதை கேட்குறதும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. கிறிஸ்டியன்ஸ் இல்லாமல் ஹிந்துஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எப்படி நான் சொல்கிறேன்னா, எனக்கு நமக்கு தெரிஞ்சவங்க மயிலாடுதுறையில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நம்மள மாதிரி தான் எல்லோரும் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்திருப்பாங்க போல். பட் செலிப்ரேட் பண்ணுறாங்களா, இதை பெருசாக செலிப்ரேட் பண்ணுறாங்களா, அதுவே ஒரு வைபிங்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக. அப்புறம் தென் மாஸ் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ஆதி எழுந்திரிச்சிச்சு. எழுந்திரிச்சிட்டு அழுவல, பாதி உறக்கத்துலேயே இருந்துச்சு, அப்படியே படுத்துட்டு இருந்துச்சு. சமாளிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக இந்த 11:57க்கு அடம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, இருக்கவே முடியாதுன்ட்டு. அப்புறம் போகலாமான்னு கேட்டேன் ஆதி அப்பாட்ட. ஆதி அப்பா இல்லை இல்லை, ஒரு 3 மினிட்ஸ் தானே, பார்த்துட்டு போயிடுவோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்த்துட்டே போவோம்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக அந்த 11:58க்கெலாம் லைட்ஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஏஞ்சல்ஸ்லாம் வருவாங்க இல்லையா, அந்த ஏஞ்சல்ஸ்லாம் வந்து 2025 அது பிறக்குதுல்ல, அந்த லெட்டர்ஸாக கையில் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ தான் ஆக்சுவலி ரியல் மாஸே ஸ்டார்ட் பண்ணுறாங்க போல். 4-5 ஃபாதர்ஸ் வந்து அதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுள்.
வீட்டுக்கு போயிட்டு happy new year to all.
ஆதி ஆதியே பார்க்க மாட்டேங்குது வேடிக்கை.
Happy new year.
New year பிறந்தோடனே சர்ச்லேருந்து வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு தான் போகலான்னு இருக்கோம். போகிற வழியில் கேக் ஷாப்பில் கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் செல்வமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் எப்போதும் இந்த வருஷம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கணும். ஒரு போட்டி பொறாமை இல்லாத வருஷமாக இது இருக்கணும்னு நான் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
அது கேக் சாப்பிட்றியா? வா போகலாம்.
கேக் வந்து ஆதிரனுக்கு பிடிக்கல போல், அங்கேயே அழ ஆரம்பிச்சிருச்சு கேட்பரி வேணும்னு. கேட்பரியே அந்த கடையில் இல்லைங்க, கேட்பரி இல்லாத ஸ்வீட் ஸ்டாலாக இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் வேறு கடையில் வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ டைம் வந்து 3 o'clock ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து தீம் கோலம் தான் போடலான்னு இருக்கேன். ஹாப்பி நியூ இயர் ஏதோ என்னால் முடிஞ்ச கோலங்க. ஒரு முட்டைக்குள்ளேருந்து 2025 வர மாதிரி ஒரு தீமில் போட்டிருந்தேன். போட்டு படுக்கும்போது 3:30 ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் வந்து முடிஞ்சிடுச்சு. யாருக்கெல்லாம் வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க.
நல்லா இல்லை, டபுள் கோட்டிங்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara vibes.
அதுதான் ஃபஸ்ட் ஒரு நல்லா இருந்துச்சு.
Thank you.